Audio Jungle.
K V K three astrologerின் காலை வணக்கம். இப்போ ஐபிஎல் மேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் K V K three astrologer அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you. K V K three astrologerின் காலை வணக்கம். இப்போ முப்பத்தி ஆறாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா கேகேஆர் வெர்சஸ் ஆர்சிபி. இதில் வந்து மேட்ச் க்ளோஸாக போய் ஒரு ரன் வித்தியாசத்தில் மேட்ச் லாஸ் ஆயிருச்சு. ஆனால் நம்ம சொன்ன பிளேயர்ஸ் எல்லாருமே நல்லா விளாண்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிபிகேஎஸ் வெர்சஸ் ஜிடி. இதில் வந்து எந்த அணி வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த அணி வின் பண்ணிருச்சு. பிளேயர்ஸு நான் சொன்ன பிளேயர்ஸ் அப்படி விளாண்டுருந்தாங்க. நேற்று மேட்ச் என்னன்னு பார்த்தோம்னா ஆர்ஆர் வெர்சஸ் எம்ஐ. இதில் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நான் சொன்ன பிளேயர்ஸு ப்ளஸ் ரிசல்ட்டு எல்லாமே கரெக்டாக வந்துருந்துச்சு. நேற்று வந்து நல்ல ரிசல்ட்டு. நிறையா பேர் வந்து ட்ரீம் லெவனில் இந்த ஐம்பத்தி ஒம்பது ரூபா முப்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு ப்ளே பண்ணுறவங்க ரொம்ப பக்கத்தில் போய், அதாவது முப்பத்தி ஒம்போதாவது ரேங்கு அதிகபட்சம் ஒரு நூற்றம்பது ரேங்க்லேயே தான் நிறையா பேர் வந்திருக்காங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அந்த ரேங்க்கு தகுந்த அமௌண்ட் வின் பண்ணியிருக்காங்க. எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டாங்க. நீங்கள் சொன்னதை நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுறோம், நாங்கள் நிறையா வின் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனால் எப்படி அனுப்புனா நீங்கள் சங்கடப்படுவீங்களோ என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி அனுப்ப வேணாம். அதாவது ஒரு நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நூறு இரநூறு ரேங்க்கில், அதாவது ஐம்பத்தி ஒம்பது ரூபா அந்த மாதிரி போடுறதுல ஐம்பத்தொம்பது முப்பத்தொம்பது ரூபா அந்த மாதிரி போடுறீங்கல்ல, அதில் இரநூறு ரேங்க்கில் உள்ளே வந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு விட்டீங்கன்னா நான் டெலகிராமில் பதிவு பண்ணி போட்டு விடுவேன். அது அப்படி பண்ணுறது கொஞ்சம் அவங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். நம்ம உழைச்ச உழைப்புக்கு அது ஒரு பலன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு நேற்று. நேற்று மேட்ச்சு சூப்பர் மேட்ச்சு. நிறையா பேர் ட்ரேடிங் பண்ணுறதுலையுமே நிறையா வின் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். டெலகிராமில் நான் அவங்க அனுப்புனதை அப்படியே ஃபார்வர்டு பண்ணியிருக்கேன். டெலிகிராம் லிங்கில் உள்ளவர் தெரியும், மற்றவங்க பார்த்துக்கிறங்க. இப்போ இன்னைக்கு மேட்ச் என்னன்னு பார்த்தோம்னா சிஎஸ்கே வெர்சஸ் எல்எஸ்ஜி. இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதாவது என்னன்னு பார்த்தோம்னா லக்ன மாற்றம் ஒன்று, ரெண்டாவது என்னென்னா வழக்கம் ரெண்டு மூணு நாளாக நட்சத்திரம் மாறிட்டே இருக்குது. அதே மாதிரி நட்சத்திர மாற்றம். அதுக்கப்புறம் பிளேயர்ஸ் வந்து எப்படி ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிற தகவலும் நான் சொல்ல போகிறேன். இன்னைக்கு மேட்ச் வந்து சுவாரஸ்யமாக தான் இருக்கும். அதனால் வீடியோ முழுமையாக கேளுங்க. நிறையா பேர் வந்து வின்னிங் ரிசல்ட் சொல்லலை அப்படிங்கிறீங்க. நான் ஆரம்பத்துல இருந்து வீடியோ போட்டதில் வின்னிங் ரிசல்ட் சொல்லாமல் இருந்ததே இல்லை எந்த வீடியோலையும். அப்போ நீங்கள் வந்து ஓட விட்டு பார்க்குறீங்க, இல்லைன்னா முழுசாக கேட்கல அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. கவனமாக பாருங்க. ஏன்னா மேட்ச் நெருங்கி முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இப்போ முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது நாற்பது மேட்ச் வந்துருச்சுன்னா அப்புறம் அங்கிட்டு ஒரு முப்பத்தி ஏழு மேட்ச் தான். இதுக்குள்ள உங்களுக்கு என்ன சாதகமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற முடியுமோ பண்ணிக்கிறங்க. என்னுடைய ஜோதிட கணிப்பில் நீங்கள் ஒரு முப்பது இல்லை ஐம்பது பர்சன்ட் எடுத்துக்கிறங்க. மிச்சம் மீதம் வந்து லைனை விட்டதுக்கப்புறம் ஐம்பது சதவீதம் வந்து உங்களுடைய உழைப்பு இருந்தால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். இன்னொன்று கிரிக்கெட்டு நாலேஜ் இருக்கணும். அது எப்படி ப்ளே பண்ணுவாங்க என்னங்கிறது தெரிஞ்சுன்னா கூட கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான விஷயம் தான். புரியாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சு தலை சுற்றுற மாதிரி இருக்கும். நான் போடுற வீடியோ கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டேன்னா மட்டும்தான் அது சாத்தியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறங்க. இப்போ சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஆர் கெய்க்வாட் அவர் கேப்டனாக இருக்கார். எல்எஸ்ஜியில் கேஎல் ராகுல் அவர் கேப்டனாக இருக்கார். இப்போ நீங்கள் என்னன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து துலாம் லக்னத்தில் பதினஞ்சு நிமிஷம் தான் நிற்கிது. நேற்று வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருந்துச்சு நேற்று வரைக்கும். இன்னைக்கு பதினஞ்சு நிமிஷமாக குறைஞ்சிருச்சு. நடக்கக்கூடிய மேட்ச் நடக்கக்கூடிய கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்குது இன்னைக்கு இரு ஏழு ஏழரை மணிக்கு. செகண்ட் இன்னிங்ஸ் அதே மாதிரி விருச்சி லக்னத்தில் பதினஞ்சு நிமிஷம் தான் நிற்கிது. தனுசு லக்கணத்தில் ஒன்றே ஒன்று ஒரு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் நிற்கிது. இப்படித்தான் இன்னைக்கு மேட்ச் போகும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் முழுவதும் செவ்வாயோட நட்சத்திரத்தில், அதாவது சித்திர நட்சத்திரத்தில் போகுது. செகண்ட் இன்னிங்ஸு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சித்திர நட்சத்திரத்துலையும் கடைசி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சுவாதி நட்சத்திரத்துலையும் போயிடுது போயிடுது. இது யாருக்கு சாதகம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் வீடியோவில், கவனமாக கேட்டுக்கிறேங்க. இப்போ சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் A Rahane, R Ravindra, R Gaikwad, R Jadeja, S Dube, S Rizvi, M Ali, M S Dhoni, T Chahar, T Deshpande, M Rahman, M Pathirana இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க. எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும் கேஎல் ராகுல் அவருடைய தலைமையில் Q de Kock, K L ராகுல், N Pooran, M Stoinis, D Hooda, A Badoni, K Pandya, M Henry our last மேட்ச்ல வந்திருந்தாரு, R Bishnoi, M Khan, Y Thakur இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க லாஸ்ட் மேட்ச்ல. இப்போ சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் ஏ ரஹானே, ஆர் ரவீந்திரா இவங்க ரெண்டு பேரும் வந்த உடனே அவுட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள வந்த உடனே அவுட் ஆகலாம், இல்லைன்னா நின்றுக்கலாம். அது ஒன்றும் பெருசாக சொல்ல முடியாது. ஏன்னா அப்படித்தான் இருக்கு இந்த மேட்ச். இன்னைக்கு ரெண்டு நட்சத்திரம் ரெண்டுமே வந்து அசுப கிரகங்கள், செவ்வாயும் சரி ராகுவும் சரி அசுப கிரகங்கள்ங்கிறதுனால நம்ம எதிர்பார்க்கறது எதுவுமே நடக்காது. அதனால நேற்று சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வரக்கூடிய நாலு பேர் அவுட் ஆயிடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். நல்ல பெஸ்ட் பிளேயர்ஸ் தான், அது மாதிரி தான் நடந்திருக்கு.
அதே மாதிரி இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் டீமில் வேணா எடுத்துக்கிறீங்க. ஒரு பத்து டீம் போடுறீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டீமில் அவங்க எடுத்துக்கலாம், அதையும் பார்த்துக்கிறங்க. ஆனால் என்னுடைய கணிப்புப்படி அவங்க ரெண்டு பேரும் நான் எடுக்கல. சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால். அதுக்கப்புறம் R Gaikwad, S Dube, S Rizvi இன்னைக்கு அவர் நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. M Ali, M S Dhoni, M Pathirana இவங்களை எடுத்துக்கலாம். எல்எஸ்ஜி ஃபீல்டிங் பண்ணும்போது Q de Kock, K L ராகுல், என் பூரன், K Pandya, M Henry, M Khan உங்களை எடுத்துக்கலாம். இப்போ இதில் பன்னெண்டு பேர் தான் சொல்லியிருக்கேன். இப்போ இதுல இருந்து நீங்கள் ஒரு பதினோரு பேர் எடுக்கிறது ஈஸி தான், பார்த்துக்கிறங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி சிஎஸ்கே ஃபீல்டிங் பண்ணால் யார் யார் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து வெற்றி வெற்றி யார் பக்கம் இருக்கு அப்படின்னாக்கா எல்எஸ்ஜி பக்கம் தான் இருக்கு. எண்பது சதவீதம் எல்எஸ்ஜி தான் வின் பண்ற மாதிரி இருக்கு. ஏன் ஏன் அப்படின்னா அந்த கடைசி செகண்ட் இன்னிங்ஸ்ல கடைசியாக வரக்கூடிய ராகு வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. அதனால எல்எஸ்ஜி வின் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ எல்எஸ்ஜி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா கியூடி காக் அவர் வந்து ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் சுமாராக இருக்கு. ஆனால் நின்றுக்கிட்டாருன்னா நல்ல ஸ்கோர். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் அவர் நல்ல ஸ்கோர் வந்துடும். கேஎல் ராகுல், என் பூரன் இவங்கெல்லாம் வந்து எல்எஸ்ஜி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் அவங்க மூணு பேருமே சேர்ந்து நல்ல ஸ்கோர் எடுத்துருவாங்க. அதுக்கடுத்து எம் ஸ்டாயினிஸ் அவர் வந்து விக்கெட் பிளஸ் ரன் எடுக்கிற மாதிரி இருக்கும். K Pandya, M Henry, R Bishnoi, M Khan, Y Thakur. L S G first batting பண்ணால் ஆல்ரவுண்டர் பவுலர் எல்லா பேருமே எடுத்துக்கிறோங்க. எத்தனை பேர் வராங்களோ எடுத்துக்கிறோங்க. இப்போ புதுசாக வரக்கூடிய பவுலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரெண்டு மேட்ச்ல நாலு விக்கெட் அஞ்சு விக்கெட் அப்படி போடுறாங்க. அதையும் பார்த்துக்கிறோங்க. ஏன்னா இப்போ அப்படி அப்படித்தான் மேட்ச் என்ன செய்து போய்கிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து எல்எஸ்ஜியில் ஃபீல்டிங் பண்ணாலும் சரி பேட்டிங் பண்ணாலும் சரி பவுலர்ஸு ஆல்ரவுண்டர் எடுத்துக்கிறங்க. பவுலர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க, அப்படித்தான் இருக்கும் இன்னைக்கு. இப்போ சிஎஸ்கே ஃபீல்டிங் பண்ணால் R Ravindra, R Gaikwad, R Jadeja, S Rizvi, M S Dhoni, M Pathirana உங்களை எடுத்துக்கலாம். இப்போ சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி எல்எஸ்ஜி ஃபீல்டிங் பண்ணால் பன்னெண்டு பேர் தான் சொல்லியிருக்கேன். அதே இது எல்எஸ்ஜி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி சிஎஸ்கே ஃபீல்டிங் பண்ணால் பதினஞ்சு பேர் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஏ ராகு பின்னாடி வந்துடுறாரு லாஸ்ட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறப்ப ஃபீல்டிங் பண்ணுற டீம் அல்லது பேட்டிங் பண்ணுற டீம் ஏன்னா எல்எஸ்ஜி தான் வின் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கணிப்பு. அப்போ ஏழு நாலு டீம் போகிறவங்க ஏழு நாலு எட்டு மூணு ஓட போட்டுக்கலாம். அப்படி தான் இருக்கும் இன்னைக்கு மேட்ச்சு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அது வந்து இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். புதுசாக பிளேயர்ஸை கொண்டு வரோம்னு சொல்லி ஏதாவது சொதப்பினாலும் சொதப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் தன்னுடைய உச்ச வீட்டுக்கு மூணாம் வீட்டில் மறையும் போது சிஎஸ்கேக்கு பின்னடைவு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது இதுலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். அப்படித்தான் இருக்கு.
இது கணிப்பு தான், நடக்காம கூட போகலாம். அதனால நமக்கு தெரிஞ்ச தகவல் உங்கள்கிட்ட சொல்றதுல தவறு இல்லை அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறேன். செவ்வாய் இடம் மாறிட்டார். நீ வந்து வரக்கூடிய மேட்சஸ் பூரா எந்தெந்த டீம் வந்து ஸ்லோவாக இருக்கோ அது பூரா வந்து பிக்கப் பண்ண ஆரம்பிச்சிடும். அவருடைய செவ்வாயுடைய குணமே அதுதான். கீழே இருக்கவங்கள மேலே கொண்டு வந்துடுவார், மேலே இருக்கவங்கள என்ன செய்வார், கீழே கொண்டு போயிடுவாரு. ஏன்னா அவர் சேர்ந்துருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பும் அப்படிதான் இருக்கு. ராகு சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு. அதனால இனிமேல் வரக்கூடிய மேட்சஸ்லாம் வித்தியாசமா இருக்கும், சுவாரஸ்யமா இருக்கும். வரக்கூடிய முப்பத்தி ஏழு மே முப்பத்தி ஏழு மேட்சுமே நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. இதில் கேப் பெஸ்ட் பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னா சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் R Gaikwad, S Rizvi, M S Dhoni, M Pathirana அவங்களை எடுத்துக்கலாம். எல்எஸ்ஜியில் Q de Kock, K L ராகுல், N Pooran, K Pandya, M Henry, M Khan உங்களை எடுத்துக்கலாம். இவங்கெல்லாம் பெஸ்ட் பிளேயர்ஸு. இப்போ ஒன்பது பேர் சொல்லியிருக்கேன். இந்த ஒன்பது பேரில் கட்டாயம் ஒரு ஏழு எட்டு பேர் வந்துடுவாங்க. மிச்சம் மீத மூணு பேர் நீங்கள் லைனை போட்டதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து சேஞ்ச் பண்ணினாலே போதும், நிறையா வின் பண்ணலாம். நல்லா புரிஞ்சு பாருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போ இன்னைக்கு வந்து சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் எம்எஸ் தோனியோடைய அதிரடி ஆட்டத்தை இன்னைக்கு பார்க்கலாம். கொஞ்சம் கூடவே ஒரு சீக்கிரமாகவே வர்ற மாதிரிலாம் இருக்குது. ஒரு பன்னெண்டு பதிமூணு பேரில் கூட அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, மேட்ச் சுவாரஸ்யமாக இருக்கும், அதிரடியாக விளையாடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் ஸ்கோர் வந்துடும், அதையும் புரிஞ்சுக்கோங்க. எந்த அணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் அந்த அணியோட ஸ்கோர் வந்துடும். ஆனால் வின் பண்ணக்கூடிய டீம் வந்து எல்எஸ்ஜி. அப்போ ஒருவேளை சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி அடுத்தடுத்து விக்கெட் விழுந்து எம்எஸ் தோனி வந்தார் அப்படின்னா ஒரு பத்து பன்னெண்டு ஓவர்லேயே வந்துட்டாருன்னா வர்ற மாதிரி தான் இருக்குது இன்னைக்கு கணிப்பு. வந்துட்டாருன்னா நல்லா இருக்கும் மேட்ச், ஸ்கோர் நல்ல ஸ்கோர் போகும். அந்த ஸ்கோரை வந்து அடிச்சு அடிச்சு எல்எஸ்ஜி வின் பண்ணிடும் ஃபீல்டிங் பண்ணும்போது. இதுதான் இன்னைக்கு உண்டான மேட்சுடைய சுவாரஸ்யம். இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்கு. ரெண்டு நட்சத்திரம் வருது, ரெண்டுமே அசுவ கிரகம், செவ்வாய் இடம் மாறி இருக்காரு. பார்த்துக்கிறங்க எப்படின்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. நாளைக்கு மேட்ச் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்னைக்கு வந்து அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்எஸ்ஜி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் சரி செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் சரி பவுலர்ஸுக்கு அதிகமான பவர் இருக்கு. இப்போ லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சு விக்கெட் போட்டிருக்காங்க பவுலர்ஸ். அதே மைண்டில் வச்சுக்கிறோங்க. பவுலர்ஸ் வந்து ரொம்ப பெருசாகலாம் இல்லை. M Henry, Bishnoi, M Khan, White அவருங்க லாஸ்ட்ல விளாண்டுருக்காங்க. அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. உங்களுக்கு கிரவுண்டு கிரவுண்டும் கிரிக்கெட் நாலேஜ் இருந்துச்சுனாக்கா இப்போ நான் சொல்கிற பாயிண்ட்டும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி எம் எம் ஸ்டாயினிஸும் கே பாண்டியா அவங்களும் சிறப்பாக விளையாடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ஆறு பேருக்கு பவுலர் நாலு பேர், கே பாண்டியா, எம் ஸ்டாயினிஸ், இந்த ஆறு பேருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. அடுத்த மேட்ச்சில் சந்திப்போம். Thank you.